ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் மனக்கவலைகள் அனைத்தையும் உன் கண்களில் கண்டேன். உன் சூழ்நிலைகள் உன்னை பயமுறுத்துகிறது. இப்போது நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகள் நீ கனவிலும் எதிர்பார்க்காதது. எல்லாம் கைமீறி விட்டது. இனி ஒன்றும் செய்வதற்கு இல்லை என்று பதட்டமாக இருக்கிறாய். இனி நடப்பது நடக்கட்டும். இனி என் வாழ்விற்கு என்ன அர்த்தம் இருக்க போகிறது என்று மனம் தளர்ந்து விட்டாயல்லவா? என் தங்கமே, உன் மன பாரங்களை முழுவதுமாக அறிந்தவன் நான். நீ யாரிடமும் பகிர முடியாத பகிராத உன் சூழ்நிலைகளையும் உன் ரகசிய கவலைகளையும் கூட பார்த்து கொண்டு இருப்பவன் நான். உன் வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகள் எல்லாமே என்னால் தீர்மானிக்கப்பட்டது தானே. நீ செய்த தவறு என்று எதுவுமே இங்கு இல்லை. என் வார்த்தைகளை கவனமாக கேள். நீ நினைப்பது போன்று எதுவுமே இன்னும் முடிந்துவிடவில்லை. இந்த நிகழ்வுகள், இந்த சூழ்நிலைகள் உனக்கு எதிராய் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உனக்கு எதிராய் நடந்து முடிந்து விடாது. இன்று நடக்கும் நிகழ்வுகள் மனிதனால் உருவாக்கப்பட்டு இருக்கலாம். உனக்கு எதிரான செயல்களும் சதிகளும் மனிதர்கள் செய்வதாக இருக்கலாம். ஆனால் அதன் முடிவு என்னால் தானே தீர்மானிக்கப்படும். உன் கைகளில் இருந்து வலு கட்டாயமாக பறித்து சென்றிருக்கலாம். நீ கதற கதற உன் உடைமைகளை பறிபோயிருக்கலாம். உன்னுடையது உனக்கு சொந்தமானது என்று நீ நினைத்தவற்றை இழந்தும் இருக்கலாம். ஆனால் இவைகள் எல்லாம் மனிதர்களின் குறுக்கு புத்தியால் நடந்த நிகழ்வுகள் மட்டுமே, நிரந்தரமானது அல்ல. உனக்கு எதிராய் நிகழும் எல்லா நிகழ்வுகளையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நடக்கட்டும், எத்தனை தூரம் செல்வார்களோ செல்லட்டும். என் பிள்ளையின் கண்ணீருக்கு காரணமானவர்களை நான் கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன். எல்லாம் செய்தாகிவிட்டது என்று அவர்கள் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் முடிவு என்ற ஒன்று உன் அப்பா என்னுடைய கையில்தான் இருக்கிறது என்பதை நீயாவது உணர்ந்து கொள். எத்தனை முட்டி மோதினாலும் முடிவில் என்னிடம்தானே வரவேண்டும். என் பிள்ளையான நீ இப்படி கலங்கலாமா? உனக்கெதிராய் என்ன நடந்தாலும், எத்தனை பேர் கூடினாலும், எத்தனை சதிகள் நடந்தாலும் எனக்கு என் அப்பா துணை இருக்கிறார் என கர்வமாக இரு. எல்லாவற்றையும் மாற்றி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு நான் தருவேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.